சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு நவகிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய சனாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பெயர்ச்சியாகி இருப்பது மேலும் சிறப்பு. உங்களுக்கு ஏற்றாற்போல் வேலைகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகம் அமையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலை நான் வாசிச்சிருக்கேன்.
அதற்கான லிங்க் நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.
குரு பகவான் இருக்கும் இடம் காட்டிலும் பார்க்கும் பார்வையில் மிகவும் சிறப்பான பலனை தருவார். அதற்கேற்றாற்போல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் அந்த இடங்கள் புனிதமாகின்றன. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடந்தேறும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல் இல்லம் தேடி வரும். தனக்காரர் என்று போற்றப்படுகின்ற குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்புகள் இருமடங்காகும். குடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உங்கள் வாக்கு பலிக்கும். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாகன யோகம் அமையும். தாய் வழி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் வழக்குகளில் வெற்றி காண்பீர்கள். எதிரிகள் தொல்லை இனி இல்லை. உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மனதில் உற்சாகம் பிறக்கும். 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பல கிரகங்கள் பெயர்ச்சியாகுவதால் பணிபுரியும் இடத்தில் கவனம் தேவை. பெண்கள் விஷயத்தில் மேலும் அதிக கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போது எதிலும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இரண்டில் இருக்கும் கேது பகவானால் உடல்நிலையில் சில பின்னடைவை கொடுக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: ஞாயிறு தோறும் நவகிரகத்தில் இருக்கும் ராகு கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வர நவகிரகங்களால் ஏற்படும் தடைகள் இருந்து விடுபடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.